ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் பப்புக்கிட்ட பேசுங்க எல்லாரும். பாப்பு பேசுங்க, அம்மா பேசுங்க, டாடி டாடி பேசுங்க, பப்பு பேசுங்க. என்ன சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள் அவங்கக்கிட்ட. சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். குளிக்க வைக்கணுங்க. ஆ டெய்லி குளிக்க வைக்கிறேன். டெய்லி குளிக்க வச்சாலும் இங்கே பாருங்க உடம்பு பூரா எப்படி இருக்குன்னு. இப்போ மா அம்மு இங்கே பாரு, சொல்லு, வணக்கம் சொல்லு, சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லுங்கள், வணக்கம் சொல்லுங்கள், வணக்கம் வணக்கம் சொல்லுங்கள், வணக்கம் வணக்கம் சொல்லுங்கள் எல்லாருக்கும். வணக்கம் சொல்லுடி தங்கம். அம்மு வணக்கம் சொல்லு, வணக்கம் வணக்கம் சொல்லு, வணக்கம் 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 சொல்லு பேபி, வணக்கம் சொல்லு. என்ன சாப்பிட்டீங்க காலையில்? பெடிகிரி யார் சாப்பிட்டது? பெடிகிரி பாலில் முக்கி யார் பேபி சாப்பிட்டது காலையில்? சொல்லுங்க. பெடிகிரி சாப்பிட்டது யாரு? ம் சொல்லுங்க. பெடிகிரி சாப்பிட்டது யாரு? நீங்கள் சாப்பிட்டீங்களா? சோறு இன்னும் சாப்பிடல தானே பாபா? சோறு இன்னும் சாப்பிடலையா? சோறு தயிர் ஊற்றி வச்சுருக்கிறேன், மிக்சியில் அடித்து பேபிக்கு வச்சுருக்கிறேன். ஆ சாப்பிடுவோமா? சோறு சாப்பிடுமா டாடி? டப்புடு பப்புவா நீங்கள்? பப்புக்கு ஏன் இப்படி இருக்குது? ம் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கள் பப்பு இப்படி தான் இருக்கிறா. எப்போ பார்த்தாலும் காலு கையை இழுத்துக்கிட்டே தான் இருக்குது. நானும் மூணு டாக்டர்கிட்ட காமிச்சேன், ஒன்றும் வேலை ஆகலை. அவங்க என்ன சொல்கிறாங்க, இது இப்படி தான் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க டாக்டர்ஸு. உங்களுக்கு யாராவது தெரிஞ்ச வெட்டினரி டாக்டர்ஸ் இருந்தாங்கன்னா சொல்லுங்கள். இல்லை வெட்டினரி டாக்டர்ஸ் யாராவது இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்னோடய இந்த இந்த நம்பருக்கு யூ யூடியூப்போட சேனலுக்கு கொஞ்சம் ஏதாவது மெசேஜ் பண்ணுங்களேன் ப்ளீஸ். ஏன்னா பாவங்க, நம்ம இருக்கும் வரைக்கும் பார்க்கலாங்க. அது பாவம், அது ரொம்ப கஷ்டப்படுது. எப்போ பார்த்தாலும் சாப்பாடு ஊட்டி தான் விடணும். சுச்சா போனாலும் படுத்துக்கிட்டே தான் சுச்சா போகுது, கக்கா போனாலும் சு படுத்துக்கிட்டே தான் கக்கா போகுது. ம் ரொம்ப முடியா முடியுதுல. அது வந்து சாப்பாடு கீப்பாடு எல்லாம் நம்ம தான் அதுக்கு ஊட்டிக்கிட்டு இருக்கணும். நம்ம ஊட்டினாலும் பரவாயில்ல, அது கொஞ்சம் நல்லா நடந்து அதுக்கு ஒரு ஆசை இருக்குமில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஓடணும், ஆடணும், விளையாடணும். அது வயசில் இருக்கிறவங்கெல்லாம் நல்லா இருக்கும்போது அதுவும் அப்படி இருக்கும்னு ஆசைப்படுமில்ல. நம்மளே அப்படி தான் நினைப்போம். இது வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்பெஷல் குழந்த மாதிரி இல்லை இந்த பப்பு. நீங்கள் ஸ்பெஷல் குழந்தையா பேபி? ஆ சொல்லுங்கள். டாக்டர் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். அக்கா, அண்ணா, ஃப்ரெண்ட்ஸு சொல்லுங்கள். எல்லார்ட்டையும் எல்லார்ட்டையும் சொல்லுங்கள். எனக்கு சொல்லி விடுங்க ப்ளீஸ். ஹெல்ப் you கேளுங்க, ஹெல்ப் you, help பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.